சமூக நீதி என்று பேசும் திராவிட மாடல் அரசு பட்டியலினத்திற்குள் பிரித்தாளும் சூழ்ச்சியை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. காரணம், பட்டியலின மக்கள் நான்கில் ஒரு பங்கு தமிழகத்தில் வாழ்கின்றார்கள். இவர்களுடைய வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக எங்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில் திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த உள் இடஒதுக்கீடு என்பது உண்மையிலே அருந்ததிய மக்களுக்கு போய் சேருமானால் அதில் சந்தோஷப்படும் முக்கிய அமைப்புகள் நாங்களாகத்தான் இருப்போம். ஆனால் அவர்கள் சூழ்ச்சியால் அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்கின்றோம் என்ற பெயரில் இடஒதுக்கீட்டினை முழுமையாக புறக்கணிக்கும் இந்த செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை எதிர்க்கும் விதமாக இன்று அறிவார்ந்த எங்களுடைய பல்வேறு அமைப்புகள் நடத்தி கொண்டிருந்தாலும் பல்வேறுபட்ட தலைவர்கள் நாங்கள் ஒன்று கூடி இந்த கருத்தரங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த பரப்புரையானது இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர்ச்சியாக பட்டியலினத்து மக்களினுடைய புறக்கணிப்பையும் பட்டியலினத்து மக்களை வஞ்சிக்கும் செயலை பொதுமக்களிடம் எடுத்து செல்வதற்காகவே இந்த கருத்தரங்கம்.
போதும்.
அதாவது இது சம்பந்தமா தொடர்ச்சியா நாங்க வந்துட்டு எங்களுடைய தலைவர் தமிழ் முதல்வர் வந்திருக்கிறாரு. ஆஹ் சென்னையில வந்துட்டு பத்திரிகையாளர் மன்றத்துல ஒரு கருத்தரங்கம் நடத்திருக்கோம். இரண்டாவது கருத்தரங்கம் இது. தொடர்ச்சியாக இந்த கருத்தரங்கங்கள் நடத்தி மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கான பட்டியலின மக்களை ஒன்று திரட்டி கோட்டையை முற்றுகையிடுவதே எங்களுடைய இலக்கு. இந்த உள் இடஒதுக்கீடை ரத்து செய்யும் வரை எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடக்கும்.
இது இல்லாம அகில இந்திய அளவில் அகில இந்திய அளவில் இந்த ஆஹ், உள்ஒதுக்கீடு, இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இரண்டையும் மாற்றியமைக்க மிகப்பெரிய குழு உருவாகி இருக்கிறது. அந்த குழு அரசியலமைப்பு சட்டத்தை பாராளுமன்றத்திற்கு தலித் மக்களுடைய, எஸ்சி எஸ்டி மக்களுடைய நலனை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் பாராளுமன்றத்தில் தான் இருக்கிறது. இந்த நீதி தீர்ப்பு ம- நீதிமன்றத்தின் தீர்ப்பானது தவறானது. அதை மறுசீரமைப்பு செய்வதற்கு அமைப்பு இருந்தாலும் பாராளுமன்றத்தில் சட்ட விரைவா சட்ட மசோதாவை ஆஹ், அமுலாக்கி இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முழு அதிகாரத்தை பாராளுமன்றத்திற்கு தர வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இங்கு நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டை, அதாவது உள் ஒதுக்கீட்டை தற்சமயமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு புள்ளி விவரங்கள் சேகரித்து வெள்ளை அறிக்கை விட்ட பிறகு அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உள் ஒதுக்கீடை அமலாக்க வேண்டுமானால் மூன்று சதவீதம் அதிக செய்து இப்ப பதினெட்டு புள்ளி சதவீதம் இருக்கிறது. மீண்டும் மூன்று சதவீதம் வந்து அந்த தலித் மக்களுடைய பட்டியலின மக்களுடைய மக்கள் தொகை இன்றைக்கு தமிழகத்தில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து. அப்படி என்றால் இருபத்தி ரெண்டு புள்ளி வேண்டும் அவர்களுடைய இடஒதுக்கீடு. குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு சதவீதம் வேண்டும். அதை இருபத்தி ஒரு சதவீதம் மாற்றி அவர்களுக்கு கொடுப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரு என்ன? பேர் என்ன பொறுப்பு?
நான் ஆசை தம்பி, மக்கள் தேச கட்சியுடைய தலைவர். இதுல எங்களுடைய பல்வேறுபட்ட அமைப்புகளுடைய தலைவர்கள் பங்கேற்கிறார்.
சார்.